والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மசாயில்களுடைய தொடரில் நிக்காஹுடைய பாடத்திலுள்ள சில முக்கியமான மஸ்அலாக்களை பார்க்க வேண்டியது. கிதாபில் எழுதப்பட்டதுகள் மதரசாக்களுக்குள்ள மட்டும் பேசப்படுது, அமுல் இருக்குது வெளியில. அதனால் இந்த விஷயங்கள் அடிப்படையான தேவையான விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸுடைய நிழலில் பெறப்பட்ட இந்த விஷயங்கள் முன்வைக்கப்பட்டா எதில் நாங்கள் நிரப்பமாக இருக்கிறோம், எதில் பலகீனமாக இருக்கிறோம், எதால் எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை என்றதை எல்லாம் புரிந்து கொள்ள இயலும். எங்களோட வாழ்க்கையை ஷரியத்துக்கு நேராக கொண்டு வந்து அதோட ஒளியில கொண்டு போக முடியும். நிக்காஹ் என்பது எல்லாருக்கும் சுன்னத் இல்லை. நாளைக்கு நிக்காஹ் எல்லாருக்கும் சுன்னத்து, எல்லா ஆண்களுக்கும் சுன்னத்தும் இல்லை, எல்லா பெண்களும் சுன்னத்தும் இல்லை. நிக்காஹ் யாருக்கு சுன்னத்துண்டா விசேஷமாக ஆண்கள் இல்லை, அவரு நிக்காஹ் செய்யணும்னு தேவை. சில குடும்பங்களை பாருங்க, அவரே தேவையில்லை, அவர் ஒரு வாக்கிலிக்கிறார். தேவை யாருக்கு? உமக்கும் வாப்புக்கும். உம்மை வாப்பட தேவைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கு. இனி வாழ்க்கை பூரா குழப்பம். அவரே தேவையில்லை. நீங்க சாப்பாட்டை பாருங்களேன், பசி இல்லாதவனே சாப்பாடு கொடுத்தா அவன் சும்மா வச்சு பார்த்துட்டு இருப்பான், அல்லது அதுல குறை சொல்லி கொண்டிருப்பான். அதானே? இது மாதிரிதான் தேவையில்லாத ஆளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க. ஆண்களில யாருக்கு நிக்காஹ் செய்த தேவை இருக்குதோ அத்தோட நிக்காகுக்கான ஏற்பாடுகளும் இருக்குதோ. ஏற்பாடு மகர் கொடுக்கிறதுக்குள்ள வசதியும் திருமணம் முடிச்ச பிறகு மனைவிக்குரிய செலவு கொடுக்கறதுக்குள்ள வசதி. திருமணம் முடிச்ச பிறகு மனைவிக்குரிய செலவு கொடுக்கும். நாளாந்த சாப்பாட்டுக்குள்ள செலவு, உடுப்புக்கான செலவு, தங்குறதுக்கான இருப்பிட வசதி. இருப்பிட வசதி சொந்தமாகி கொண்டு இல்லை, கூலிக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்படியான இந்த வசதிகள் இருக்கிறதோ அவங்களுக்கு தான் நிக்காக சுன்னத்து. அவங்களுக்கு தான் முதலாவது தேவைக்கோணும், ரெண்டாவது இந்த ஃபர்லான விஷயங்களை நிறைவேற்றுறதுக்கான வசதி கோணும். இந்த ஆம்பளைகளை தான் நிக்காக சுன்னத்து. ஒரு ஆளுக்கு தேவை, ஆனால் அவர்கிட்ட இந்த கடமைகளை நிறைவேற்றத்துக்குள்ள ஏற்பாடுகள் இல்லை என்றால் நிக்காக கைவிடுறது அவருக்கு சுன்னத்து. அந்த ஏற்பாடுகள் ஆங்காட்டி மகருக்குள்ள ஏற்பாடு, நாளாந்தம் செலவு கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு, அந்த ஏற்பாடுகள் நடக்கிற வரைக்கும் நிக்காக விடுகிறது அவருக்கு சுன்னத்து. அப்ப அவருக்கு ஆசைக்கும் இல்லையா, அதை பிழையான இடத்துல பாவிப்பாரே. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க, அதிகமாக நோன்பு பிடிச்சு உங்களை கட்டுப்படுத்திக்கோங்க. வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம். யாரு நிக்காகுக்கு சக்தி இல்லையோ அதிகமாக நோன்பு பிடிக்கட்டும். ஒரு ரெண்டு நோன்பு பிடிச்சா கட்டுப்படாது. ஒன்றை பிடிக்கிற ரெண்டை பிடிக்கிற இருத்தத்தையும் சேர்த்து குழப்பி விட்டுருவாங்க. கொஞ்சம் தொடரா நாலஞ்சு நாளே நோன்பு பிடிக்கும், பிடிச்சா தான் அவர் கண்ட்ரோல் ஆகுவார். மூணாவதாக அவருக்கு நிக்காக செய்யணுமென்ற தேவையும் இல்லை, அவர்கிட்ட வசதி வாய்ப்புகளும் இல்லை. தேவையும் இல்லை, அவர்கிட்ட வசதி வாய்ப்புகளும் இல்லை. இவர் நிக்காக செய்யறது மக்ரூ. நிக்காக செய்யாமிக்கிறதான் அவருக்கு நன்மையான விஷயம். நாலாவதாக அவர்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்குது, அதே நேரம் திருமணம் செய்வதற்கான தடைகளும் அவர்கிட்ட இருக்குது. என்ன தடை? நல்ல வயசாலியாய் போயிட்டார், அல்லது ஒரு நோய், நிரந்தரமான நோய் ஒன்று. அப்ப அவர்கிட்ட வசதி வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிக்காக தடுக்கிறதுக்குள்ள இப்படியான காரணங்கள் இருக்குதுண்டா அவரு மக்ரூஹ் இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணோட கடமையை நிறைவேற்றுறதுக்குள்ள சக்தி இல்லையா?
அப்ப அவருக்கு தடை இல்லை, நிக்காக செய்யலாம். இருந்தாலும் அப்படிப்பட்டாக்கள் நிக்காக விட்டுட்டு இபாதத்தில் ஈடுபடுறது மிகவும் சிறந்ததாகும். இவர் நிக்காவும் இல்லை, பள்ளிக்கும் இல்லைடா. அது நிக்காக இல்லாட்டி பள்ளி சரி வாய் ஒரு இபாதத்தினால் ஈடுபடு, அதுவும் இல்லை இதுவும் இல்லைன்னு போகுதுண்டா அவரு எந்த நிலைமையிலையும் நிக்காக முடிக்கிறது மிகச் சிறந்தது. இது ஆண்களுக்குள்ள சட்டம். பெண்களுக்குள்ள சட்டம் என்ன? ஒரு பெண்ணுக்கு நிக்காகுடைய தேவை ஏற்படுதுண்டா, தேவை ஏற்படுறது அவங்கவங்கள பொறுத்திக்குது, ஏற்படுதுண்டா அவங்க நிக்காக செய்யறது சுன்னத்து. அவங்களுக்கு தேவை ஏற்படுகிறது இல்லை என்றா அவங்க நிக்காக செய்யறது மக்ரூஹா. அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் பார்க்க தேவையில்லை, செலவு கொடுக்கறதுல இவங்க தேவை இருக்குதா இல்லையா, முஹ்தாஜா இல்லையா, அதை தான் அவங்க பார்க்கணும். ஆண்களே தான் ரெண்டு விஷயம் பார்க்கணும், தேவை இருக்குதா, கடமைகளை நிறைவேற்றுறதுக்குள்ள வசதி இருக்குதா. சரி, இப்ப அந்த விஷயத்துக்கு வந்துட்டோம். ஒரு ஆளே தேவை இருக்குது, வசதி இருக்குது, நிக்காக முடிக்கிறேன்னு இடத்துக்கு வந்துட்டான். இப்ப சொல்றாங்க, ஆண்கள் எப்படியான ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்யும், அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிக்கிறாங்க. சஹாபாக்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா நிற்கிறாங்க. ரெண்டு விஷயத்துல அவசரப்படக்கூடாது. ரெண்டு விஷயத்துல அவசரப்பட்டா பிந்தி கை செய்தப்படவாங்க. ஒன்று, மனைவி ஒன்றை தெரிவு செய்யற விஷயத்துல வெறுமனே உருவத்தை பார்த்து அவசரப்பட்டுறவாங்க. ரெண்டாவது விஷயம், கூட்டாளி ஒன்று பிடிக்கிற விஷயத்துல. அந்த ரெண்டுலயுமே அவசரப்படக்கூடாது. மனைவி என்றது யாரு, கணவன் என்றது யாரு, மனைவி என்றது யாரு? அது சும்மா ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு இன்பகரமான செயலா இல்ல. மனைவி என்றது யாரு? எங்கட குழந்தைய சுமந்து தரக்கூடியவர். எங்கட குழந்தைய சுமக்கிறதுக்கு தகுதியான ஆள் தானா? ஒரு பாவியிட கருவறையில, ஒரு கெட்டவள கருவறையில எங்கட குழந்தைய சுமக்க வைக்கணும்? வெளியில உள்ள மாஹோலிலேயே கெட்டவங்களோட இருந்தா புள்ள கெட்டு போகுது. அப்ப ரத்தத்தோட கலந்திதான் புள்ள நல்லா வருமா? அதனால சொல்றாங்க, ரொம்ப யோசனை பண்ணித்தானா ஒரு மனைவிய ஒரு கணவனை முடிவு செய்யும். ரெண்டாவது, கூட்டாளி என்றது யாரு? கூட்டாளி என்றது எங்கட ஜனாசா தொழுகையில வந்து நிற்கக்கூடிய முதல் சப்பில் உள்ள ஆக்கலாம். கூட்டாளி என்ன யாரு? நாங்க மௌத்தானா எங்கட ஜனாசாவில முதல் வரிசையில வந்து நிக்கணும். அப்படி நின்று எங்களை துவா செய்த ஆளாக பார்த்து கூட்டாளி பிடிக்கலாம். இது ரெண்டிலையும் அவசரப்பட்டோம், பெரிய நஷ்டவாளியா போயிட்டுருவோம்.
அதனால சொல்றாங்க, நிக்காஹ் முடிக்கிற நேரம் முதல்ல ஒரு ஆணாக இருந்தா ஒரு குமரி பெண், ஏற்கனவே திருமணமாகாதவர், பெண்ணாக இருந்தா ஏற்கனவே திருமணம் முடிக்காத ஒரு ஆணை திருமணம் செய்வது சுன்னத். காரணம் என்ன? அவங்களோட முதல் அனுபவம் இல்லையா? அந்த முதல் அனுபவம் ரெண்டு பேருக்கும் முதல் அனுபவமா இருந்தா புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும். இல்லைன்னு என்ன நடக்கும்? ஒரு ஆள் ஏற்கனவே திருமணமான ஆளாக இருந்தா 100க்கு 100 அவங்களோட மனச ரெண்டாவது ஆளே கொடுக்க மாட்டாங்க. அது ஆம்பளை என்ன பொம்பளை என்ன. நீங்க ஒரு ஊருக்கு போய் திறங்குவோம், தெரியாத ஒரு யூகே வந்து இறக்கிட்டீங்க. முதலாவது உங்களை நீங்க ஏர்போர்ட்லேருந்து வெளியிலேருந்து வந்தோடனே ஒரு ஆள் கூட்டிக் கொண்டு போயிட்டு கடையில ஒரு டீயை வாங்கி தந்து உங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு இடம் ஒன்று செட் பண்ணி தந்தார். நீங்க அதுக்கு பிறகு இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் அவரை மறக்கிறல்ல, மறக்க அவரை மறக்கிறல்ல. ஏன்? அவரை தான் முதல் அறிமுகமானவர். இது போலதான் நிக்காகலையும் முதல்ல யார் அறிமுகமாகிறோ அவங்கள்ட்டுள்ள கொஞ்சம் நலவு இருந்தாலும் அது மனசில் ஒட்டி கொள்ளும். அவ்வளவு மஅலூஃப். அதுக்கு தான் சொல்ற, அப்படியான ஆணை பெண்ணை பார்த்து முடியுங்க. ரெண்டாவது குவாலிபிகேஷன் என்ன? பெண்ணில பார்க்கணும், அதிகமாக குழந்தை பெற்று தருவாவா, வலூத், ரசூலுல்லாஹ் வழிகாட்டுல அதை பார்க்க சொன்னாங்க. இன்றைக்கு இதுலயும் முஸ்லிம் சமூகத்தை முந்தி அடுத்த சமூகம் காட்டினாங்க, அதிகமா புள்ள வர்றாக்கள். இப்ப அந்த சமூகம் மாறி எங்கட ஆட்களும் மாறி. காரணம் சொல்ற என்ன? கஷ்டம். ஏன் வீட்டில இருந்து புள்ளகளை உருவாக்கி விட வேண்டிய ஆட்கள் ரோட்டில சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப புள்ள வளர்க்க கஷ்டம், புள்ள போற கஷ்டம். ஒரு பெண்ணுடைய பாக்கியமே இருக்குது குழந்தையை சுமக்கிறதுல தான். அல் வலூத், அதிகமான குழந்தையை பெறக்கூடிய ஆட்களை பார்த்து திருமணம் செய்யுங்க. இந்த காலத்துல 5 புள்ள பெத்தாலே வலியுல்லாவா தான் இருக்கும். அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி ஒரு அவுலியாவாய்க்கும் ஒரு பொம்பளை 5 புள்ள பெறுமாட்டா, அவ்வளவு பாரம். அந்த இந்தியாவில போடுற மாதிரி நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு போட்டாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர். அது போல புள்ள கூடுதான். இப்பொழுதுதான் என்ன, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை. கலீல் அஹமது மௌலானா சொல்லுவாரு, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை, அப்ப ஏன் நமக்கு திருமணம்னு கேட்பாரு. குழந்தைன்னா என்ன திருமணம் முடிக்கிற?
வலூத் குழந்தை பெறும். குழந்தையில பாக்கியத்தை உம்மமாறு பார்ப்பாங்களாம் கபரு வைக்கும். சஹியான் ஹதீஸ் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்ணுடைய கரு கலையுது, இரத்த கட்டியாக சதக்கட்டியாக கலையுது. கியாமத்து நாளையில அந்த சதக்கட்டி ஒரு மனிதனாக உருவாகி வந்து உம்மட கை கிட்டால பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவான். ஃபஇன்ன ஸகத லயஜுர்ரு உம்மஹு இலல் ஜன்னah. அந்த நேரம் தான் வழங்கும் அதில் பொறுமதி. இங்க வழங்குறோம், அட இப்படி ஆகுதே அப்படி ஆகுதே, பாரமே கஷ்டமே, தற்காலிகமான கஷ்டம் பாரம். அப்ப ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, ரெண்டாவது பாருங்க, அதிகமான குழந்தை பெறுறாளா, அதை எப்படி பார்க்கிற? அதை பார்க்கறதுக்கு அந்த பெண்ணோட நெருங்கின உறவினர்களை பார்க்கட்டும். அவட உம்மா எப்படி, சகோதரிகள் எப்படி, சாட்சிமார் எப்படி, பெரும்பாலும் அவங்களே தோதுவாகத்தான் அப்படி. சரி, ஒரு ஆள் பெறுகிறதுக்கு தயார், அல்லாவோட ஏற்பாட்டுல இல்ல, அது குத்தம் இல்லை. அல்லாஹ் நியத்தை தானே பார்க்கிறான், அது குத்தமான விஷயம் அல்ல. மூணாவது விஷயம் பார்க்கட்டாம், குணத்தில இதுல அழகான ஒரு பெண்ணை பாருங்க, பிந்தி கை செய்தப்படாம. நாலாவது பார்க்க சொல்றாங்க, புத்திசாலியான பெண்ணை முடியும். அவர் குடும்பத்தை வழி நடத்துவார். புத்திசாலியா நல்லா யோசனை பண்ணி மறுமையை முன்னிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பாருங்க. அஞ்சாவது பாருங்க, மார்க்க பற்றுள்ளவரான்னு பாருங்க, தெய்யினா தீந்தாரி உள்ளவரை பாருங்க. ஆறாவது பார்க்கணும், நல்ல குடும்ப பின்னணியா, பரம்பரை நல்ல பார்க்கணும். ஏன் பார்க்கிற? அதுல குணங்கள் ஈகி. வாழ்க்கையில பரம்பரை நல்லவன்டா அந்த குணங்கள் வார. அந்த பரம்பரை இந்த பின்னணிகள் மோசமா இருந்தாலும் காலப்போக்கில மோசமான தன்மைகள் பெண்களிட்டே தான் ஆண்களிட்டே தான் வெளியாகும். மிஷ்காத் ஷரீஃபில் ஒரு ரிவாயத்துக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வஹத்ரா அத்திமன், குப்பையில வளரக்கூடிய பசுமையான கீரையை எச்சரிக்கிறேன்னு. குப்பைக்கு ஊத்த போடுற குப்பை, இத பசந்தான கீரை வந்திக்குது, இத கவனமா கையாளுங்கண்டா. அது எதுக்கு உதாரணம் சொன்னாங்க? அழகான உருவமுள்ள ஒரு புள்ள மோசமான உம்ம வாப்பட பராமரிப்பில வளர்ந்திக்கிறா. உம்ம மோசம் வாப்ப மோசம். இந்த பெண்களிட விஷயத்துல ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சுக்கிறாங்க. அடுத்தது சொன்னாங்க, மிச்சம் நெருங்கின உறவிலையும் என்ன செய்யப்படாது, திருமணம் முடிக்காம இருக்கிறது நல்ல. கராபா கரீபான்வாங்க. மிச்சம் நெருங்கின உறவு முடிச்சிருந்தா செய்ய வழி இல்லை, அது வழிகாட்டு. மிச்சம் நெருங்கின உறவுண்டா யாரு?
எங்கட உம்மட வாப்பட அடுத்த கட்டம் உள்ளவங்க, எங்கட உம்மட வாப்பட உறவெல்லாம் எங்கட மகரமே, அவங்கள முடிக்க அவங்களோட புள்ள வாப்பட சகோதரண்ட சகோதரியிட உம்மட சகோதரண்ட சகோதரிட புள்ளைகள், அதுக்கு அடுத்த கட்டம் பிடிக்க. இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வைத்திய ரீதியான ஒரு அடிப்படையை வச்சு சொல்லிக்கிறாங்க. அப்படியான தம்பதிகளுக்கு பிறக்கிற புள்ளைகள் பலகீனமாய்க்கும், சிந்தனை குறைவு, வளர்ச்சி குறைவு. பாருங்க, உங்களுக்கு கண்ணால பாக்கிறோம். அப்படி நெருங்கின அந்த இரத்த உறவில முடிச்சவங்களுக்கு அவங்களோட புள்ளகள்ல பலகீனங்கள் உண்டாகும். இப்படியான தன்மைகளை பார்க்கணும். சரி, இதுல ஒன்றோடு ஒன்று மொட்டு இப்ப சொல்லி 7 விஷயம் சொல்லிக்கலையா? சில பொம்பளைகிட்ட 5க்கும் 2 ஈக்காது, சில பெண்கள்கிட்ட 4க்கும் அடுத்த 3 ஈக்காது. எப்படி முடிவு செய்யற? இப்ப பொன் பார்த்து பார்த்தே இக்குவானும் ஏமாத்தினார் வேண்டாம். அதனால முதல் இடம் கொடுங்க தீனுக்கு. முதல்ல சொன்ன விஷயங்களுக்கு தீன், அதே போல உங்களுக்கு தேவையான அழகு, நல்ல குடும்ப பின்னணி, இந்த மூணும் இருந்து அதுக்காக முன்னுரிமை கொடுக்கும். ஆக முன்னுரிமை. ஃபுகஹாக்கள் எழுதுவாங்க, இந்த சொல்லப்பட்ட எல்லா எதிர்பார்க்கிற எல்லா பண்புகளும் உள்ள ஒரு பெண்ணை நீங்க தேடி எடுக்கிறண்டா வெள்ளை காக்க தேடுற மாதிரியா? வெள்ளை காக்க எடுக்கணுமா? வெள்ளை காகம் தேடுற மாதிரி தானே அப்படி ஒண்ணு தேடுறது. அதனால ஆக முக்கியமான பண்புகளை எடுத்து முடிவு செய்ய முடியும். சரி, இப்படியெல்லாம் பார்த்தாச்சு. பார்த்து இப்ப ஒரு பெண்ணை, ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணை முடிக்கிற தீர்மானம் மனதளவில் வந்துட்டு, சிபத்துகளை அந்த குடும்ப பின்னணிய எல்லாம் கேள்விப்பட்டு முடிக்கிற ஒரு உறுதிப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பதான் பொன் பார்க்க போகணும். இது செலாக்களுக்கு இந்த கடையில ஷர்ட் பார்க்க போற மாதிரி தான் பொன் பார்க்க போறேன். அப்படி பொன் பார்க்க போயிடாது. அப்படி போறதால எவ்வளவு பாரதூரமான விளைவு தெரியுமா? பெண்ணோட மனசு உடைஞ்சி அவங்களோட குடும்பத்துக்கு செலவை உண்டாக்கி அவங்கள மனம் தளர்ந்து போய்த்து இல்லையா? எத்தனையோ பெண்கள் அழுகையோட கண்ணீரோடு இருக்கிறாங்க. சில ஆண்கள் நடந்து கொள்ற பிழையான முறையா. எங்களையும் சொல்லல, போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க பட்டத்தில் எடுங்க அப்படி சொல்லல. முதல்ல 50% தீர்மானத்தை வரணும், முடிக்கிறேன். அது எப்படி முடிவுக்கு வர? காணவே இல்லாத ஒரு பொம்பளை வச்சு அதுக்கு சொல்லிக்கு முதலாவது உங்களோட குடும்பத்தில் இருக்கிற பெண்களை அங்க அனுப்புவோம். அனுப்பி நிலைமையை பாருங்க, அவங்கள்ட்ட தகவல் கிடைக்கும். அந்த தகவலை எடுத்தா அவங்களுக்கு ஓரளவுக்கு முடிவுக்கு வரையும். அதுக்கு பிறகு பெண் பார்க்கிறது சுன்னத்து.
பெண் பார்க்கிறதுன்னா ரெண்டு சைடும் இருக்கு. ஆண் பார்க்கிறது, பெண் பார்க்கிறது. ஆம்பளை மட்டும் பொம்பளைய பார்க்கறல்ல, பெண்ணும் ஆணை பார்க்கிறது சுன்னத்து. ஏன்னா அவங்க வாழ போறாங்க, அது போறாங்க. அந்த பார்வைதானா ரெண்டு பேரையும் ஜோட் பண்ணுங்க முடிச்சது போறேன். எங்க பார்க்கணும்? முகத்தை பார்க்கணும், கையை பார்க்கணும். வேற வேலை செய்ய போறல. சிலாக்கள் பேசி பார்க்க கொலுவையாக வந்து வச்சுக்க, பேசி பார்க்க சொல்லல, நல்லா பேசுறா, பேசி பார்க்க அவசியம் இல்லை. நீங்க பார்த்துட்டு வந்துருங்க பாப்பா. என்ன பாருங்க, முகத்தை பாருங்க. முகத்தை பார்க்கறதுக்கு அழக விளங்கி கொள்ள. கைய பாருங்க, கைய பார்க்கறதுக்கு செழிப்ப விளங்கி கொள்ள. கிளவியா இல்லையான்னு பார்க்க. கைய பார்த்தா விளங்கிடும். கை சுருண்டு போயிட்டீங்கன்னா கிளவி. எல்லாரும் கிளவியாகத்தான் எல்லாரும் கிழவனாகத்தான் ஓடும். ஏழாண்டு விட்டுட்டு போறாங்க, வரத்தான் போகும். அப்ப இது ரெண்டையும் பார்க்கணும். இது சுன்னத். எந்த அளவுக்குண்டா இந்த புள்ள சொல்லுது, நான் பார்க்க விட மாட்டேன், அப்படியெல்லாம் பார்க்கலாம் என்று அனுமதி கொடுக்காம இருந்தாலும் கூட இவர் என்ன செய்யலாம்? முடிக்கிறன்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டா அந்த வலீத அனுமதியோட அந்த பெண்ணை பார்க்கலாம். பார்க்கலாமல்ல, பார்க்கிறது சுன்னத்து. ஒரு சஹாபி வந்தாங்க, முகீரத் இப்னு ஷுபா ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ், நான் கல்யாணம்னு பேசிக்குது அப்படின்றாங்க. கல்யாணம்னு பேசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பார்த்துட்டா முடிக்க போறேன், பார்த்துட்டா அந்த வார்த்தை இல்லையா? பார்க்க முறையும் இல்லை. இது புதுசு இஸ்லாம் தானே காட்டி கொடுக்குறதெல்லாம். நீ முந்தின காலத்துல பார்க்க தேவையில்லை, ரோட்ல தானே பிறகு புதுசா பார்க்கணுமா? இஸ்லாம் வந்து ஹிஜாபை உண்டாக்கின பிறகுதான் பார்க்கிறன்றது வந்த. ஏன்னா பெரிய பிள்ளையான பிறகு அவங்க மகரம் இல்லாத ஆக்கள் கண்டில்லை, அதை வச்சு அவர்களை பார்க்கணும். அப்படி ஓ போயிட்டு பாருங்க. ஏண்டா உங்களுக்கு பேசிக்குது அன்சாரி ஒன்றை பேசிக்குது, அன்சாரி பொம்பளை மதீனாவாசி. அவங்களோட கண் எங்கட பெண்களோட கண் மாறி அல்ல, கொஞ்சம் சிறுசி மாறி இருக்கும், அது சரியானு பார்த்துட்டு வாங்கன்னா சிறந்தாசி. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, நீங்க பார்த்துட்டு வாங்க சுன்னத்துன்ற நியத்தோட, அந்த பார்வை உங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரிக்க முடியாத முஹப்பத்தை உண்டாக்க வேண்டாம். யுதிமு பைனக்கும். ஒருத்தர் மீது பார்த்தாரு, பார்த்துட்டு வந்து சொல்ல சரியா பார்த்து படலையே, இப்ப என்ன செய்யுது?
அப்படி சில ஆட்கள் அந்த தைரியம் இல்லாத ஆட்கள் அவங்க இது பார்த்துட்டு வந்ததில்ல, ஒழுங்கா பார்த்து படல. அப்ப சரியா சொல்லு, போ மறுக்கா போயிட்டு பாரு. வலகு தக்ரீரு நபர், ஒழுங்கா பார்த்து படலைன்னா திரும்ப பார்க்க சந்தர்ப்பம் கொடுக்கும். அவர் திரும்ப பார்க்கறதை விட பார்க்காம முடிச்சு பிரச்சனை வாரதை விட பார்க்க விடுறது நல்ல சந்தர்ப்பம் கொடுக்கும். அடுத்த குறிப்பா போடுறாங்க, முகம் கை அல்லாத எந்த பகுதியும் பார்க்கப்படாது. அந்த நேரத்துல பெண்களும் ஆணை பார்த்துக்கணும், ஆணும் பெண்ணை பார்த்துக்கணும். அடுத்தது போடுறாங்க, ஒரு ஆண், இது பொதுவாக நிக்காஹோட சம்பந்தம் இல்லை, பொதுவாக ஒரு ஆண் தனக்கு மஹரம் இல்லாத ஒரு பெண்ணட, அந்த மஹரம் இல்லைன்னு வர செல்லாதே சுதந்திரமான பெண்ணாய்க்கேலும் அடிமையாய்க்கேலும், அல்லது தாடி முளைக்காத சின்ன புள்ள, அம்ரதன்னு சொல்லுவாங்க, அதுவும் டேஞ்சரான விஷயம். அவங்கள எந்த விதமான ஆசையும் இல்லாமல் பார்க்கிறதால ஒரு பிரச்சனையும் வராத இருந்தாலும் கூட அவங்கள பார்க்கிறது ஹராம். அந்நிய பெண்களே, பருவ வயதை நெருங்கி இருக்கக்கூடிய தாடி முளைக்காத சின்ன அழகான சின்ன பிள்ளைகளையும் பார்க்கிறது ஹராமாக ஆயிடுது. ஒரு மனிதனுக்கு அவரோட மனைவியை பார்க்கலாம். திருமணம் முடிச்சது பிறகு மறைக்க வேண்டிய பகுதிகள், மறைக்க கூடாத பகுதிகள், எல்லா பகுதியும் அவருக்கு பார்க்கலாம். ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவர்களுடைய வெக்கஸ்தலங்களை பார்த்து கொள்றது மக்ரூஹாக்கப்படுகிறது. சரி, இதோட சம்பந்தமான அடுத்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாங்கள் அடுத்த பாடங்களை பார்க்கறது கேளும். ஜனாசாவோட சம்பந்தமான சின்ன ஒரு விஷயம் இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அதையும் படித்த மாதிரி இருக்கும். ஜனாசாவில் நாங்கள் பார்த்தோம், ஒரு மையத்து, ஒரு நோயாளியை எப்படி நாங்கள் அணுகணும், ரூஹு பிரிஞ்சோன்னு அவருக்கு நாங்கள் என்னென்ன கடமைகளை செய்யணும்னு தான் பார்த்தோம். சரி, இப்போ மையத்தை வச்சாச்சு, மௌத்தாயிட்டார், குளிப்பாட்டணும் இல்லையா? யாரு குளிப்பாட்டணும் மையத்தை? மோதினப்பா. ஒரு மையத்தை குளிப்பாட்டுறதுக்கு யாரு தகுதி? ஆண் மையத்தாக இருந்தா ஆக தகுதி அந்த மையத்தில வாப்ப தான் குளிப்பட்டணும். பிள்ளையோட மையத்தை யாரு குளிப்பட்டணும்? வாப்ப குளிப்பட்டணும். அப்படி இல்லைன்னா வாப்பட வாப்பா, அப்பா. மூணாவது கட்டம் மகன்.
நாலாவது கட்டம் சகோதரர்கள், அஞ்சாவது கட்டம் சாச்சா, ஆறாவது கட்டம் சாச்சர மகன்மார்கள். அனந்திர சொத்து எடுக்கிற அந்த தர்த்தீபில் உள்ளவங்க தான் ஒரு ஜனாசாவை குளிப்பட்டோம். அதுக்கும் பிறகுதான் ஏனைய நெருங்கின உறவினர்களை அனுப்புவோம். அதிலேயும் யாரும் தயார் இல்லைன்னா தான் குடும்பத்துக்கு வெளியில உள்ளவங்களை கூப்பிடும். ஏன்னா மையத்து குளிப்பட்டது இவ்வளவு கடுமை போடுறேன்டா ரகசியங்கள் குறைபாடுகள் வெளியாகிற இடம். வெளியில் உள்ளவங்க வந்து குளிப்பாட்டி அது இது ஏதாவது கண்டுட்டாங்கன்னா அந்த செய்தி வெளியில கசிஞ்சிடும். இப்போ குடும்பமே குளிப்பாட்டினா விஷயம் முடியும். இவங்க யாருமே இல்லை என்றா மனைவி கணவனை குளிப்பட்டலாம், மனைவி கணவனை குளிப்பட்டலாம். அதுக்கு பிறகு ஏனைய மகரமான பெண்கள், அந்த மையத்தர தாத்தா தங்கச்சி அப்படியானாக்கள் குளிப்பட்டலாம். பெண் மையத்தாக இருந்தா அந்த மையத்தை உறவினர்களான பெண்கள் குளிப்பாட்டுறது சுன்னத். அவங்கள யாருமே முன் வரலை என்றா குடும்பத்துக்கு வெளியில உள்ள பெண்கள் குளிப்பட்டுவாங்க. அவங்களும் யாரும் இல்லை என்றா கணவனும் குளிப்பட்டேன். அதுக்கு அடுத்ததுதான் மஹரமான ஆண்கள் குளிப்பட்டுவாங்க. முஸ்லிம் அல்லாத ஒருவருடைய மையத்தாக இருந்தா அந்த காபிருடைய நெருங்கின உறவினர்கள் தான் அவரை குளிப்பாட்டுறதுக்கு தகுதியானவர். குளிப்பாற்றுறவர் சில விஷயங்களை பேணும். குளிப்பாற்ற ஆள் நம்பிக்கையான ஆளாக இருக்கிறது சுன்னத். நல்ல நம்பிக்கையான மனுஷனோட பார்த்து தான் மையத்து குளிப்பாட்டுறது தெரிவு செய்யும். மையத்து குளிப்பாட்டும் போது பப்ளிக்ல எல்லாருக்கும் முன்னால வச்சு குளிப்பாட்ட கூடாது, மறைச்சி வச்சு தான் மையத்து குளிப்பாட்ட. மையத்து குளிப்பாட்டுற இடத்துக்கு குளிப்பாற்றுறவரும் அவருக்கு உதவியாக வாரவரும் மட்டும்தான் போக அனுமதிக்கும். அடுத்த சுன்னத், மையத்தை குளிப்பாட்ட ஆரம்பிக்கிறதில் இருந்து குளிப்பாட்டி முடுகிற வரைக்கும் சாம்பராணி புகை பிடிக்கிறது சுன்னத்து. ஏன்? நஜிசுகள் வெளியானா துருவாட வீசும், அதோட உடம்பில் இருந்து கிருமிகளும் வெளியாகும். சாம்பராணி புகைக்குதே கிருமியை அழிக்கிறதுக்கு ஒரு பலமான புகையாகும். அப்ப துருவாடையும் வீசு இல்லாமக்கும் அந்த கிருமிகளையும் இல்லாமலாக்கும். அதனாலதான் பாருங்க, சிலவங்க மையத்து விட்டு போனா இந்த டீ கோஃபி அதுகள் தந்தா குடிக்க மாட்டாங்க. மையத்து இருக்கு சொல்ல என்னதுக்கு? மையத்து மௌத்தானோன்னு உடம்பில் உள்ள எல்லா கிருமிகளும் வெளியாகிறான். அது அதுகளின் ஊடாக எங்களுக்கு வந்து சேர்ந்துனோட பயத்துல குடிக்க மாட்டாங்க. அதுக்குதான் சாம்பராணி புகை போட சொல்லி.